ஆயுர்வேத கற்கை நெறியை நிறைவு செய்த சிங்கள மாணவர்கள் ஆயுர்வேத துறைக்கும், சித்த வைத்திய கற்கை நெறியை பூர்த்தி செய்த தமிழ் மாணவர்கள் சித்த வைத்திய துறைக்கும், யுனானி வைத்திய கற்கை நெறியை நிறைவு செய்த முஸ்லிம் மாணவர்கள் அந்த வைத்திய துறைக்கும் நியமிக்கப்படுவதும் வழமை என குறிப்பிட்ட அவர், ஆனால் சித்த வைத்தியத்துறை கற்கை நெறியை பூர்த்தி செய்து மத்திய அரசாங்கத்தில் தம்மை பதிவு செய்வதற்காக விண்ணப்பத்தை அனுப்பி அதன் மூலம் 9 பேர் அதற்கான இலக்கத்தை பெற்றுள்ளதுடன் 20 பேரளவில் விண்ணப்பத்தை மத்திய அரசுக்கு அனுப்பி அதற்கான இலக்கத்தை பெறுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மத்திய அரசின் சித்த வைத்தியத்துறை பணிப்பாளரால் வழங்கப்பட்டுள்ள நியமனத்தினால் சித்த வைத்தியத்துறையில் பட்டம் பெற்ற தமிழ் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான விடயங்களில் மத்திய அரசு தவறிழைத்துள்ளதாகவும் சாடியுள்ளார். அதேபோன்று மத்திய அரசின் விசேட செயற்திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் ஏறாவூர் வைத்தியசாலைக்கும் மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார சேவைகள் திணைக்களத்திற்குமே கூடிய அளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை மத்திய அரசு பக்கச்சார்பாக நடந்து கொள்கின்றதா என்ற சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இவ்வாறான செயற்பாடுகளை மத்திய அரசு செய்வதற்கு கிழக்கு மாகாண அமைச்சு அனுசரணையாக இருக்கின்றதா அல்லது அதனை தடுப்பதற்கு இயலாமல் இருக்கின்றதா, மத்திய சுகாதார அமைச்சும் ஒரு பக்க சார்பாக நடக்கின்றதா என்றும் கேள்வி எழுவதாக குறிப்பிட்ட அவர், மத்திய அரசின் இவ்வாறான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியதுடன் சித்த வைத்தியத்திற்குரிய ஆளணியில் ஏனைய துறை சார்ந்தவர்களை நியமிப்பதற்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் அனுமதி வழங்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இது மாத்திரமன்றி மத்திய அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழர்களை ஓரங்கட்டுவது ஏற்புடையதல்ல என விசனம் வெளியிட்ட அவர், இதனை தடுத்து நிறுத்துமாறு கிழக்கு மாகாண அமைச்சர்களுக்கும் ஆளுநருக்கும் மத்திய சுகாதார அமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி ஆகியோருக்கு விரிவான கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.